சுனிதா வில்லியம்ஸை மீட்க சென்றுள்ள ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டிராகன் என்டியூரன்ஸ் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கிறது. இந்த க்ரூ டிராகன் என்டியூரன்ஸ் விண்கலம் மூலமாக பூமியிலிருந்து வந்த அந்த க்ரூ மெம்பர்களை ஏற்கனவே அங்கு சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகியிருக்கிறது. மார்ச் பதினைந்தாம் தேதியான நேற்று புளோரிடாவில் உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் நைன் ராக்கெட் அதிகாலை நான்கு முப்பத்தி மூன்று மணி அளவில் விண்ணில் பாய்ந்தது. அது இன்று சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கிறது. இந்த ஃபால்கன் நைன் ராக்கெட் விண்வெளி மையத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டுள்ளது. என்டியூரன்ஸ் ஸ்பேஸ் கிராப்டில் வந்த வீரர்களை சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கின்றனர். ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கிளம்புவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அவர்கள் மார்ச் பத்தொன்பதாம் தேதி புளோரிடா கோஸ்டில் வந்து இறங்குவார்கள். ஃபால்கன் நைன் ஏவுகணை மூலமாக அந்த என்டியூரன்ஸ் விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. அது சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கிறது. அதில் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் ஆனி மெக்லைன், நிக்கோலி அயர்ஸ், ஜப்பான் விண்வெளி வீரர் டைஹோவா ஒனிலி, ரஷ்ய விண்வெளி வீரர் கிறிஸ் பெஸ்கோ ஆகியோர் சென்றிருக்கின்றனர். இவர்கள் அடங்கிய க்ரூ டென் தற்போது சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்திருக்கின்றனர். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி டிராகன் விண்கலம் மூலமாக அமெரிக்காவைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர், நிக் ஹாக் மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ஆகியோர் பூமிக்கு திரும்ப உள்ளனர். தற்போது க்ரூ டென் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கு செய்யக்கூடிய வேலைகள் தொடர்பான ட்ரைனிங் உள்ளிட்டவற்றை தருவார்கள். அதாவது பணி பரிமாற்றம் செய்யப்படும். இரண்டு நாட்கள் இதற்கான வேலைகள் அங்கு நீடிக்கும். அதன் பிறகுதான் அங்கிருக்கக்கூடிய குழுவினர் பூமிக்கு திரும்புவார்கள். பூமியில் நிலவக்கூடிய வானிலை உள்ளிட்ட காரணங்களை பொறுத்து அவர்கள் வரும் தேதி மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி வீரர் அலெக்சி ஓவ்சினியிடம் தனது பணிகளை ஒப்படைத்திருக்கிறார். ஸ்பேஸ் எக்ஸின் போட்டியாளரான போயிங் விண்வெளி நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் மூலமாக புட்ச் மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி தான் அவர்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றனர். அங்கு ஆய்வுகள் நடத்திவிட்டு ஜூன் பதினான்காம் தேதியே பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த சூழலில் அவர்கள் பயணித்த அந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதன் காரணமாக அவர்கள் இருவரும் அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஒன்பது மாதங்களுக்கு மேலாக அவர்கள் விண்வெளியில் தங்கியிருக்கின்றனர். பிப்ரவரி மாதம்தான் அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்பேஸ் எக்ஸ் திட்டத்தை செயல்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாக மார்ச் மாதத்தில் அவர்கள் திரும்புவார்கள் என தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோரை பூமிக்கு அழைத்து வரக்கூடிய பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன.
அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் என்டியூரன்ஸ் விண்கலம் கடந்த பனிரெண்டாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட இருந்தது. ஆனாலும் கூட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடைசி நேரத்தில் விண்கலம் செலுத்தப்படுவது நிறுத்தப்பட்டுவிட்டது. க்ரூ டிராகன் ராக்கெட் ஏவுதளத்தில் உள்ள ஹைட்ராலிக் இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக மிஷன் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதனையடுத்து தான் மார்ச் பதினான்காம் தேதி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக இந்த என்டியூரன்ஸ் விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதில்தான் க்ரூ டென் சென்றிருக்கிறார்கள். இவர்கள் தற்போது சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கிறார்கள். இனி அங்கிருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் மற்றும் க்ரூ நைன் ஆகியோர் மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு திரும்புவார்கள்.